Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு மோர் குழம்பு எப்படி செய்யணும் பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: வெள்ளரிக்காய் மீடியம் சைஸாக ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் ஆறு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, கருவேப்பிலை, தேங்காய் துருவல் மூணு டேபிள் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பும் ஒரு ஸ்பூன் பச்சரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன், மோர் ஒரு கப்பு, ஜீரகம், பெருங்காயம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஜீரகம், பெருங்காயம், நாலே நாலு வெள்ளரிக்காய் துண்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல், ஊற வச்சுருக்க துவரம் பருப்பும் அரிசி, பச்சை அரிசி. பச்சை மிளகா ஆறு, உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ காரம். இஞ்சி ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். பச்சை மிளகா, ஜீரகம், நாலு வெள்ளரிக்காய் துண்டு, தேங்காய் துருவல், துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஒரு வாணலி எடுத்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளரிக்காய் துண்டு சின்ன துண்டாக கட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சமாக கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வெள்ளரிக்காயை வேக வைக்கணும். வெள்ளரிக்காய் நல்லா ரெண்டு நிமிஷம் வதங்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெள்ளரிக்காயை வேக விடணும். நான் ஒரு கப்பு இரநூறு கிராம் அளவு தயிர் கட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து வைக்கணும். வெள்ளரிக்காய் வதங்கிட்டு நல்லா மூணு நிமிஷம் தண்ணி ஊற்றி வேக வச்சாச்சு. அரைச்சி வச்சுருக்க விழுதை அதில் போடணும். மோர் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் லைட்டாக. ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். நல்லா அரைச்சி விழுத போட்டு வெள்ளரிக்காய் போட்டு நல்லா கொதிச்சிச்சு. வெள்ளரிக்காய் நல்லா வெந்துச்சு. கடைஞ்சி வச்சுருக்க தயிரை ஊற்றணும். அரைச்ச விழுத போட்டு நல்லா மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சிச்சு. கடைஞ்சி வச்சுருக்க மோரை ஊற்றி கொஞ்சம் தண்ணி இதே மாதிரி கண்டிஷனில் எடுத்துகிட்டு மோர் குழம்பு பொங்கி வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணணும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், ஒரு வரமிளகா, கருவேப்பிலை தாளிச்சிருக்கேன். அவ்வளோதான். மோர் குழம்பு ஓரத்துலலாம் பொங்கி வர ஆரம்பிச்சிச்சு. லைட்டாக அப்படி பொங்கி வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். குழம்பு கொதிக்க விடக்கூடாது. நல்லா சூப்பரான உடம்புக்கு ஆரோக்கியமான பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ண வெள்ளரிக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வெயில் நாளைக்கு நீங்களும் இதே மாதிரி வெள்ளரிக்காய் மோர் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.